வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கொங்கு ஸ்டைலில் முருங்கைக்காய் பொரியல் எப்படி நாங்கள் செய்வோங்கிறத பார்க்கலாங்க. இப்போ வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடலெண்ணெய் தாங்க ஊற்றிக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் ரெண்டு இதே எப்போவுமே நான் சேர்த்து தாளிப்பேங்க. இந்த தாளிக்கிற வாசம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் இந்த மாதிரியாக தான் எல்லாத்துக்குமே தாளிப்பேன் மேக்ஸிமம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேங்க, வர மிளகா சேர்த்திக்கிறோம். பச்சை மிளகா வேணாலும் ஒன்று சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதை வதக்கி விடலாம் நல்லா. கருவேப்பிலை சேர்த்திக்கிறோம். இந்த பொரியல் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாதத்துக்கு, சாம்பாருக்கு, ரச சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நல்லா சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து வதக்கிறோம். வதக்கிட்டு முருங்கைக்காய் சேர்த்திக்கலாங்க. முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு முருங்கைக்காய் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி முருங்கைக்காய் எனக்கு ஓஸ் தான் கிடைக்குங்க. காசு போட்டு இத்தனை முருங்கைக்காய் கோயம்புத்தூரில் வாங்க முடியாது. அப்படி ஓஸ் கிடச்சதுன்னா முருங்கைக்காய் நிறையா இருந்ததுன்னா இந்த பொரியல் கண்டிப்பாக செய்வோங்க எங்கள் வீட்டில். முருங்கைக்காய் சேர்த்திக்கிட்டு அது கூட மஞ்சத்தூள் கொஞ்சமாக, குழம்பு மிளகாய்த்தூள், கறி மசாலாத்தூள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கணுங்க. குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் நிறையா சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா மல்லித்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிங்க. குறைஞ்ச அளவில் சேர்த்திங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் அந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம மிளகாய் போட்டிருக்கிறோம், அதை மனசில் வச்சுட்டு சேர்த்தணும். இப்போ வந்து உப்பு சேர்த்திக்கலாம். சாம்பார் தூள் கூட சேர்த்துலாங்க. அது அவங்கவுங்க விருப்பம், எது இருக்குதோ அதை சேர்த்திக்கலாம். நான் பார்த்திங்கன்னா எப்போவுமே குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துவேன். அது எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டில் யூஸ் ஆகுங்க. ஏன்னா குழம்பு மிளகாய் தூள் நான் தான் அரைப்பேங்க. அது வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நிறையா அதுக்கு எங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் ஆகுங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். முருங்கைக்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால் அதுக்கு அளவாக காய் மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினோம்னா போதுங்க. இப்போ நல்லா வெந்து ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கலாம். எதுக்கு சேர்த்துறோம்னா அப்போ தான் டேஸ்ட் கொடுக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். தனியாக சாப்பிட்றக்கே நல்லா இருக்குங்க. சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நல்லா சத்துங்க. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை எல்லாமே சத்து தாங்க. பார்த்திங்கன்னா காய் நிறையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் இந்த பொரியல் இருக்கும். சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நான் செஞ்சிட்ருக்குறேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். முருங்கைக்காய் தொக்கும் கூட செய்யலாம். அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு வீடியோ கொடுக்குறேன். என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ், இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் இந்த மூணு சேனல் பிடிச்சதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனலில் இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அட்டகாசமான சுவையில் முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும் முருங்கைக்காய் பொரியல். Thank you, thank you for வாட்சிங்.